இது ஊர் பேர் சொல்லுங்கள்.
இது கருங்கண்ணங்குடி.
கருங்கண்ணன் குடியிருப்பு, பஞ்சாயத்து தளபதி சமுத்திரம்.
தளபதி சமுத்திரம்.
தளபதி சமுத்திரம் மேலூர் கீழூர்னு உண்டு இல்லை?
இதுதான் மேலூர் சார்.
இது மேலூர்.
நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ரயில்வே கேட் இருக்கலாம், நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா?
ஆ, அது கீழூர்.
நீங்கள் ரோட்டோரம் வந்து வண்டி வச்சுட்டு ஒருத்தன் எல்லாம் சூடாக போட்டு கொடுக்கணும், அவர்தான் சாப்பிட்ருப்பார்.
அவர்கிட்ட தான் சாப்பிடுவோம்.
அது கீழூர்.
இன்றைக்கி நாங்கள் அங்கேயே சாப்பிட்டோம், பிராமியம்பட்டியில் சாப்பிட்டு வரோம்.
கீழூர் வந்து
இது 45 மீட்டர் லென்த்துக்கு 200 மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது கருங்கண்ணன் குடியிருப்பு, தளபதி சமுத்திரம் பஞ்சாயத்து. அங்கே அந்த வீடே போட்டார்ல அந்த அங்கே 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இதை மாதிரி கிடந்த இடம் தான் அங்கே பார்த்தேன்.
ஆமாம். அவர்
இப்போ நல்லா எல்லா மரமும் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த இது அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த பழங்கள்லாம் கொடுக்க மாதிரி மரம் வைக்க மாட்டார்.
ஆ, அது என்ன மரம் வச்சுருக்காரு? தென்னை தெரியுதா?
என்னெல்லாம் வைக்கவே இல்லையே.
வேறு என்ன மரம் வச்சுருக்காரு?
அது இந்த ஏதாவது சில ஐட்டங்கள் சொல்லுவார், ஜாதி மரங்கள் சொல்லுவார்.
Okay okay.
சரியா?
நாகர்கோவில்காரங்க இந்த மாதிரி கிடந்த இடத்துல தான் சர்வே பண்ணி கொடுத்துருந்தேன்.
ஆமாம். அவர் என்னன்னா அதில் போடணும், ஈல்டு வரணும்னு பார்க்கணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதுக்கு ஒருத்தர் பறிக்க ஆள் பார்க்கணும்.
ம்,
நம்ம இல்லாத பறிச்சுட்டு போவோம்.
சரி.
அவர் அப்படி ஒரு இது, அப்படி ஒரு இதில்
இப்போ ஒரேடியாக மரம் வளைச்சி விட்டார். சரி, எப்படியோ பசுமையாக்கியாச்சு.
அவருக்கு இந்த கிளைமேட்டுக்கு இங்கேருந்து காற்று கிடைக்கணுமா அப்படின்னு பார்த்தாராம்.
ம்,
இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த இடம் வாங்கினா கோடி கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அங்கே செண்டு கணக்கில் லட்சம் சொல்லுவான்.
ஆமாம் ஆமாம், அதே தான் சொன்னேன்.
இங்கே சாதியமாக வாங்கியிருப்பாங்களா அந்த ஒரு வசதியும் தான்.
ரொம்ப சௌரியம். அப்போ ரொம்ப குறைவாக சொன்னார்.
ம், ஆமாம். அங்கே இத்தனை ஏக்கர் அவர் வாங்க முடியாதுல்ல சார், கோடி கணக்கில் வேணுங்களா?
ம்,
அவர் கொஞ்சமாக தானே பண்ணியிருக்காரு.
நாகர்கோயிலோட கேரளாவில் இடமே வாங்க முடியாது. அதனால் கேரளாக்காரங்க நாகர்கோயில்காரங்க ஃபுல்லாக இங்கே தான் இடம் வாங்கிட்டு இருக்காங்க.
அது முதல்ல அந்த இடத்த அவர் அட்வான்ஸ் போட்டு அதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஒரு பாதை ஒரு ஆளுக்கு ஒரு கேஸ் நடந்துச்சு.
ம்,
இந்த தோட்டத்துக்காரர் தான் பாதை வாங்கி கொடுத்து அதிலே அவருக்கு ஒரு பாதை வாங்கிக்கிட்டார். அதனால தான் பாதை கிடக்கு ரோட்டில் தான் கிடையாது.
இங்கே எல்லா அம்சமும் இருக்குது.
ம்,
தண்ணி அம்சத்தை மட்டும் உருவாக்கிறோம். நீங்களும் அதை மாதிரி பசுமையாக்கிருங்க. இந்த உள்ள தென்னை வச்சுருக்காங்களே, தென்னை இவ்வளோ தென்னை இருக்கனாலே தண்ணி இருக்கும்ல.
அது நம்ம கொடுத்த இடம் தான் சார்.
நீங்கள் கொடுத்த இடம் தானா?
இதுக்கு அங்கே நான் கொடுத்தது. இது ரெண்டு அங்கேயும் ரெண்டு போர் ஒன்றும் பரவாயில்ல.
இது போர்வெல் போட்டிருக்காங்களா கிணறா?
நாங்கள் அங்கேயும் நான் ஓனரை பார்த்து இல்லை, ரெண்டாவது ஓனர் இது நான் ஒரு ஆள் கொடுத்தேன்.
ம்,
இப்போ வேற ஒரு பாட்டி உள்ளூர் ஆள் தான். ஒரு
இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் எந்த போர்வெல் பாயிண்ட்டும் அமையலை, அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேனு 45 மீட்ரு லென்த்து, 200 மீட்ரு ஆழம். இது அடுத்த ஸ்கேனுக்கு ஆழம் அதிகரிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்கண்ணே. இப்போ நம்ம 200 மீட்ரு கொடுத்துருக்கோம்.
இது ஏற்கனவே 650 அடி ஆழம் போர்வெல் போட்டு இங்கே தண்ணி இல்லாமல் இருக்குது. அந்த கார் நிற்கிற இடம், அந்த வீடு இருக்கிற இடம், அதை நான் பார்த்து கொடுத்தது தான். இந்த மாதிரி அன்கல்டிவேபிள் லேண்டாக இருந்த இடம் அங்கே தண்ணி உருவாக்கின பிறகு வீடு அந்த மரங்கள் எல்லாம் வச்சு டெவலப் பண்ணிட்டாங்க. அது ஒரு 8 வருஷம் இருக்கும். இங்கே எங்கேருந்து பார்க்கணும்? இது மூணாவது ஸ்கேனு. இடத்தினுடைய மேற்கு ஓரத்துக்கு வந்திருக்கோம். 45 மீட்ரு நீளம், ஆழம் வந்து 200 மீட்ரு ஆழத்துக்கு பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த 4 இடத்துல எது ரொம்ப பொருளுக்கு ஃபேவரபுளாக வருமோ அது அந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். முதல் ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வரல. ரெண்டாவது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அங்கே என்ன மரம் வச்சுருக்காங்க? வீடு நல்லா பக்காவாக போட்டிருக்காங்க. கேரளா அந்த டைப்லேயே போட்டிருக்காங்க.
கேரளா ஸ்டைலில் இருக்குது ஃபுல்லாக.
அவங்க கேரளாவோ நார்வேலோன்னு தெரில.
Nagercoil border, Nagercoil Kerala border.
நார்வேலேருந்து தான் வந்தாங்க. ஏறக்குறைய இதே மாதிரி கிடந்த இடம். உழவு மட்டும் போட்டிருந்தாங்க நான் சர்வே பண்ணும்போது. ஒரு 2 பாயிண்ட் கொடுத்த மாதிரி ஞாபகம்.
நான் வந்துட்டு தான் சொல்லு. அந்த வண்டி நீங்கள் ஓட்ட முடியாது, அவள் வந்தால் தான் ஸ்டார்ட் ஆகும்.
இது 650 அடியா?
ஆமாம்,
எதுவும் தண்ணி வந்துச்சா?
கசிவு
எத்தனை அடி இல்லை?
கசிவு 200 அடிக்கு மேலே.
ஒரு 100 150 அடிக்குள்ளே, 200 அடிக்கு மேலேயா? என்ன முறையில் பார்த்தீங்க? கம்பா, தேங்காயா?
தேங்காய்.
தேங்காயா? இது நாலாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை.
காட்டுக்குள்ள தங்க காட்டுக்குள்ளே போயிட்டு இந்த நைட்
மடையிலோடி போனால் பரவாயில்ல, மறுகாலுக்குள்ள தண்ணி வந்துடக்கூடாது.
இது அஞ்சாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம்.
அது நேராக போகும். வண்டி எங்கே போயிருக்கலாம் அந்த கோடி அது அள்ளி கிடைக்கல.
நாலாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை.
இப்போ கொட்டை குளம் பெரிய குளம் அரை குளம் தாண்டி இருக்கு.
இவங்க இடத்துல தெற்கு கிழக்கு மேற்கு தண்ணி இல்லை.
தண்ணியே வந்து மறுகாலுக்கு வெளியே தண்ணி போனாலும் கல் போகாது எங்கேயும்.
போகாது.
இப்போ இந்த ஸ்கேனில்
இதுதான் இப்போ லேசில்
இப்போ லேஸ்னா இப்போ எவன் பாருங்க உள்ள போய் இப்போ எனக்கு அதை வச்சா தான் வேலையே பார்க்க முடியும்.
அல்லது இதுக்கு அடுத்து வர்ற ஸ்கேனில் பாயிண்ட் அமையணும்.
முடிச்சிட்டு
இவங்க இடத்துல வடக்க கிழக்கு மேற்க தான் நீரோட்டம் இருக்க வாய்ப்பு.
ஆமாம், கிடைக்காது. இப்போ அதனால கல் தூக்கிட்டு போனால் தூக்கிட்டு போங்க.
நான் தண்ணி வந்து ஒரு வேலை முடிஞ்சிட்டு நினச்சிட்டாங்க, முடிச்சு போட்டாங்க.
இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்ரு லென்த்து, 200 மீட்ரு ஆழம். இது இந்த இடத்துக்கு இது கடைசி ஸ்கேனு. இந்த வரிசையில் ரெண்டு ஸ்கேன் பண்ணோம். முதல் ஸ்கேனில் எதுவும் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த வரிசையில் தெற்கிருந்து தென், மேற்கில் இருந்து இங்கே வடகிழக்கு நோக்கி நாலு ஸ்கேன் பண்ணோம். அதில் மூணு, நாலு, அஞ்சு, மூணு ஸ்கேன்லேயுமே அடையாளம் வைக்கலை. இப்போ ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
சவுத் வெஸ்ட்டில் இருந்து பக்கம்.
ஆமாம், south west.
South west to north east.